பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா.
உட்காரு.
அகில்,
ஏய்
அகில், இப்ப என்ன எதுக்கு இழுத்துட்டு வந்த? எனக்கு இப்பவே அப்படியே டான்ஸ் ஆடணும் போல இருக்கு.
ஏய், லூசு மாதிரி பண்ணாத.
வா அகில், டான்ஸ் ஆடலாம்.
என்ன கருமத்தை குடிச்ச?
ஆரஞ்சு ஜூஸ் தான் அகில் குடிச்சேன். ஆனா எனக்கு ஒரே சிரிப்பு சிரிப்பா வருது.
ஓ,
இரு, அப்படியே இந்த பொசிஷன்ல நீ செம்ம ஸ்மார்ட்டா இருக்க. ஒரு பொண்ணுனா, அதுவும் மிஸ் சென்னை. நான் சொன்னா என் கெத்து குறைஞ்சிரும் தான், இருந்தாலும் சொல்றேன், நீ எனக்கு செம்ம அழகா இருக்க அகில். அதுவும் இந்த பிளாக் கலர் ஷர்ட்ல அப்படியே ஒரு பிளாக் ஆப்பிள் மாதிரியே இருக்க.
பிளாக் கலர் ஆப்பிளா?
அப்படியே கடிச்சு திங்கலாம் போல இருக்கு.
ஏய்
ஒரே ஒரு தடவை கடிச்சுக்குவா.
ஏய், என்ன விளையாடுற நீ?
அகில், எனக்காக அகில், ஒரே ஒரு தடவை.
ஏய் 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 ஏய், அமைதியா இருடி. என்னடி நீ கொஞ்சம் விட்டா ஓவரா பண்ணிட்டு இருக்க?
கட்டின பொண்டாட்டிய இப்படி பண்றிய, இந்த பாவம்ல உன்னை சும்மாவே விடாது.
ஏய், என்னடா அகில் இவ அடிக்கிறா?
உன்னை எனக்கு ஆரம்பத்துல பிடிக்காதுதான், ஆனா இப்போ ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் ம்
உன்னை எனக்கு பிடிச்சதுக்கு காரணம் உன்னோட அழகா இருக்கலாம், உன்னோட திமிரா கூட இருக்கலாம்,
ம்
என்னையே டீல் பண்ற அந்த தெனாவட்டா கூட இருக்கலாம்.
ம்.
ஏதோ ஒண்ணு. ஆனா எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. I love you Akhil. I love you சொன்னா I love you டூன்னு சொல்லணும். உன் வீட்டில் சொல்லி தர இல்லையா?
ஏய், இதெல்லாம் மாடி வீட்டில் சொல்லி கொடுப்பாங்க.
அப்ப நீ சொல்லு.
ஓ, சாவடிக்கிறாளே. முடியாது போடி.
அப்போ இந்த ஆப்பிள் பாய நான் ஒரு கடி கடிச்சுக்கிறேன்.
ஏய், தயவு செஞ்சு அமைதியா இரு அஞ்சலி.
ஒரே ஒரு கடிதான் அகில், செல்லம்மா. ம், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஏய், இரிட்டேட் பண்ணாத அஞ்சலி, தயவு செஞ்சு.
ரொம்ப தான் பண்ற.
ஏய், ஆவுன்னா அடிக்கிறா.
இருந்தாலும் எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும்.
ம்.
I love you. I love you, Akhil.
மச்சான் செம்மையா இருந்துச்சுல.
ஏய் கண்ணம்மா, உனக்கும் தூக்கம் வரலையா?
ம் ம்
நாங்கெல்லாம் 3 மணி நேரமா இங்கே தான் இருக்கோம். வா கண்ணம்மா உட்காரு.
ம். பசங்க நினைச்ச உடனே எல்லாத்தையும் பண்ணிடுறீங்கல்ல? என்ன பாருங்க, ரூம்ல இருந்து வெளியே வரத்துக்கே பயந்துட்டு தான் வந்தேன்.
இருக்கிற எல்லாருமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான், அப்புறம் என்ன பயம்?
ஏன் கண்ணம்மா, ஏன் ஒரு மாதிரி உன் ஃபேஸ் ஒரு மாதிரி டல்லாவே இருக்கு?
அது ஒன்றும் இல்லை சீனு, பாரதி மாமா திடீர்னு அர்ஜுன் வெளியே போயிட்டாரா, அதான் ஒரு மாதிரியா இருக்கு.
அது யாரு பாரதி மாமா?
ஏய், கண்ணம்மாவோட ஹஸ்பண்ட் பேர் பாரதி.
ஓ, ஹஸ்பண்டை மாமான்னு கூப்பிட்ற கலாச்சாரம் இன்னும் நம்ம நாட்டில் உயிரோட தான் இருக்கா?
அவரை என்னைக்கு நான் பார்த்தனோ அன்னில இருந்தே மாமான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
ஏன் கண்ணம்மா, பாரதி உனக்கு ஏன் இவ்வளோ பிடிச்சிருக்கு?
ஏன்னா என் வாழ்க்கையில வந்த முதல் வெளிச்சம் அவரு, என் காயத்துக்கு கிடைச்ச முதல் மருந்து அவரு, நான் பள்ளத்துல கிடந்தப்போ என்னை தூக்கி விட வந்த முதல் கை அவரோடது. அவர் இல்லைனா நான்லாம் இல்லவே இல்லை.
ஏய் ஏய் ஏய், சும்மா தானே கேட்டேன், ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணுற?
உனக்கு தெரியாது வருண், ஆனா ஒரு கட்டத்துல எனக்கு கல்யாணம் நடக்குமானே சந்தேகம் வந்துருச்சு. நீ இருக்கிற லட்சணத்துக்கு உன்னெல்லாம் எவண்டி கட்டிப்பான்னு கேட்டு என் சித்தியும் பாட்டியும் நோகடிச்சுட்டே இருப்பாங்க. நீயே யோசிச்சு பாரு வருண், ஒருத்தன் டக்குன்னு ஓகே சொல்ல நானே பேரழகியா?
சொன்னாலும் சொல்லனாலும் நீ பேரழகி தான். அழகுன்றது நிறத்தில் இல்லை கண்ணம்மா.
நீ வேணும்னு எனக்காக சொல்ற வருண், நான் எப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியாதா? என்னை பொண்ணு பார்க்க வந்த அத்தனை பேரும் என் நிறத்தை காரணம் காட்டிதான் வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
ஆனா பாரதி மாமா எவ்வளோ பெரிய டாக்டர், எவ்வளோ அழகானவரு. அவரா என்கிட்ட வந்து என்னை கட்டிக்கிறேன்னு சொன்னாரு. அழகு, பணம், படிப்பு இது எதுவுமே முக்கியம் இல்ல, மனசுதான் முக்கியம்னு சொல்லி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டவரு என் பாரதி மாமா. பாரதி மாமா மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு நான் எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா? ஐயோ சாரி சாரி, நீங்கெல்லாம் ஜாலியா கேம்ப் ஃபயர் போட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது நான் பாட்டுக்கு என் ஃபிளாஷ்பேக்கை சொல்லி உங்க எல்லாரையும் டென்ஷன் பண்ணிட்டேனா?
ஏய் சாச்சா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உன் மனசுல பாரதி மாமா எவ்வளோ ஆழமா இருக்காருன்னு எனக்கு நல்லா புரியுது கண்ணம்மா.
சரி ஓகே கண்ணம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, எங்களுக்கு தூக்கம் வருது, நாங்கள் கிளம்புறோம்.
ம்,
ஓகே பாய் கண்ணம்மா.
பாய் கண்ணம்மா. பாய்டா.
பாய்.
பாய்டா, குட் நைட்ரா.
பாய்.
பாய் பாய் பாய்.
வா போலாம்.
ம்,
கம்.
எல்லாம் ரூம்ல இருப்பாங்க இல்லையா? வா ரூமுக்கு போலாம்.
ம்
பாரதி, ஆ ஜூஸ்ல தான் டேப்லெட் மிக்ஸ் பண்ணோமே, அதை குடிச்சுமா இவ்வளோ ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்கா? அதை குடிச்சாலா இல்லையான்னு கவனிக்காம விட்டுட்டோமே.
வா.
ம்,
ஹாய்.
ஹாய், வாங்க.
மாமா என்ன அதுக்குள்ள வந்துட்டீங்க?
என்ன கண்ணம்மா?
என்ன கண்ணம்மா, எங்களை எதிர்பார்க்கலையா?
ஆமா வெண்பா, எப்படியும் வேலை முடிய விடிஞ்சிரும். காலையில நான், அகிலன், அஞ்சலி 3 பேரும் தான் வீட்டுக்கு போகணும்னு நினைச்சேன். ஆனா நீங்க வந்துட்டீங்க.
ஆக்சுவலாக ப்ரைமரி ஒர்க் எல்லாமே முடிஞ்சுது. மீதி ஒர்க்கை நாங்களே இருந்து முடிச்சிடலான்னு தான் நினச்சோம். நீ வேற கிளம்பும்போது நானும் வரவான்னு கேட்டல, எப்படியும் நைட் ஃபுல்லாக அதே நினச்சிட்டு இருப்ப. அதான் உனக்காக அப்படியே வந்துட்டேன். வந்து பார்த்தா நான் எதிர்பார்த்த மாதிரியே தூக்கம் இல்லாமல் இங்கேயே உட்காந்துருக்கேன். என்ன வருண், கண்ணம்மா உங்களை போட்டு படுத்து எடுத்துட்டாளா?
அட அதை ஏன் கேட்குறீங்க? எவ்வளோ நேரம் பாரதி எப்படிப்பட்டவர், அவருடைய குணாதிசயங்கள் என்னென்ன, அவர் வந்து கண்ணம்மாவை எவ்வளோ சந்தோஷமா பார்த்துக்கிறாரு, பாரதியை கட்டிக்கிட்டனால கண்ணம்மா எவ்வளோ கொடுத்து வச்சிருக்காங்க, இதுதான் ஒரு மணி நேரமா டாப்பிக்காக போயிட்டு இருக்கு.
என்ன கண்ணம்மா இது, ஃப்ரெண்ட்ஸோட ரீயூனியன் வந்துட்டு ஜாலியாக பழைய விஷயங்களை பேசாம சும்மா என்னை பற்றி பேசி முக்க போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். பாரு வருண் உன்னால எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காரு.
சே ப்ரோ, சும்மா ஃபன்னுக்கு தான் சொன்னேன். ஆக்சுவலாக கண்ணம்மா உங்க மேலே எவ்வளோ லவ் வச்சிருக்கான்னு இன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்சுது.
இவள மாதிரி ஒருத்தி தான் எனக்கு ஒய்ஃபா வரணும். இல்ல இல்ல இல்ல, இவளே தான் எனக்கு ஒய்ஃபா வரணும். அதானே உன் ஆசை, அதையும் சொல்லிட்டேன் வருண்.
சரி வரும், போலாமா?
ஆ போலாம் போலாம்.
ஆ பாய்.
ஆ சரி மாமா.
ரூம் போலாம்.
யா வா
அங்கதான். சாப்பிட்டீங்களா நீங்க?
புருஷன் போனதுக்கு அப்புறமும் அர்த்த ராத்திரியில 3 மணிக்கு இன்னொருத்தன் கூட உட்காந்து கதை பேசுற அளவுக்கு நீ இருக்கனா சம்திங் ராங் கண்ணம்மா. நான் கூட உன்னை நல்லவளா தான் நினைச்சேன். ஆனா நீ ஏன் உண்மையிலே கெட்டவளா இருக்க கூடாது? கெடுக்கிற, எப்படி கெடுக்கிறன்றத மட்டும் பாரு கண்ணம்மா.
வாடா
போலாம்.
பசங்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
வா.
Welcome welcome welcome.
ஏய் குடு குடு,
அகிலா,
அப்பா. ஹாய் அறிவு.
ஹாய்.
பாரதி உட்காரு.
வருக வருக.
உட்கார்.
வெற்றிகரமாக ரீயூனியன் ஃபங்க்ஷனை முடித்து ஊர் வந்து சேர்ந்திருக்கும் Barathi Kannamma ஜோடியையும் அகிலன் அஞ்சலி ஜோடியையும் வேணு சௌந்தர்யா ஜோடி சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
என்ன அறிவு, உன் நக்கல் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஆமாடா, அஞ்சலிக்கும் கண்ணம்மாவுக்கும் தான் இது ரீயூனியன். உங்க ரெண்டு பேருக்கும் தான் அங்க யாரையுமே தெரியாதே. நீங்க எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க?
அப்பா, இது பாரதிக்கும் அகிலனுக்கும் எப்படிப்பட்ட சான்ஸ்? பாரதி கண்ணம்மாவோட ஸ்கூல் டேஸ் பத்தி அவ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் கேட்டிருப்பான். அகில் அஞ்சலியோட பிளாஷ்பேக்க பத்தி கேட்டிருப்பான். ஆக்சுவலா கண்ணம்மா அஞ்சலியை விட இவங்க ரெண்டு பேருக்கும் தான் செம்ம ஜாலியா இருந்திருக்கும் இல்ல பாரதி?
நீ வேற அறிவு, இவ ஹாஸ்பிட்டல் ஏதோ ஆபரேஷன் சொல்லி வெண்பா கூட பாதியிலே கிளம்பிட்டா.
வெண்பாவும் அங்க வந்தாளா?
ஆமாம்மா, அவளும் வந்திருந்தா. திடீர்னு ஒரு எமர்ஜென்சி, அதான் கிளம்பிட்டோம். ஆனால் நைட்டு திரும்ப மறுபடியும் ரெசார்ட் போயிட்டோம்.
என்னடா இருக்கிற டென்ஷன் எல்லாம் மறக்கணும் தான் ஒரு ரீயூனியனே போறீங்க, அங்கேயும் போய் ப்ரொஃபஷனாடா?
என்னப்பா பண்ணுறது, டாக்டர் வேலையில் நேரம் நம்ம கையில் இல்லை. எமர்ஜென்சினா கண்டிப்பாக நம்ம போய் தானே ஆகணும்.
அஞ்சலி, நீ செம்மையா என்ஜாய் பண்ணிருப்பல்ல?
என்ஜாயா? அஞ்சலி ஆடின டான்ஸை நீ பார்த்துருக்கணுமே, அப்படியே அசந்து போயிருப்ப. நான் தான் வீடியோ எடுக்காம மிஸ் பண்ணிட்டேன்.
ஏய்
ஐயோ,
நிஜமாவா சொல்ற?
ஐயோ ஆமா அறிவு.
அகில் வேண்டாம் அகில். ஐயோ
கண்ணம்மானியும் நானும் இவ டான்ஸ் ஆடுறத கண்ட்ரோல் பண்ண பாக்குறோம். முடியல. அந்த ஆட்டம் ஆடுறாப்பா இவ.
ஏய் அகில்.
ஏய் அகில், அவ தான் ரொம்ப எம்பரசிங்கா ஃபீல் பண்றா. அதையே பிடிச்சிட்டு அவளுக்கு இஷ்டம் ஆடுனா அவ்வளவுதான்.
ம்
ஆ கண்ணம்மா, உனக்கு எப்படிமா இருந்துச்சு?
அப்பா, அதுக்கு கண்ணம்மா முகத்தை பார்த்தாலே தெரியலையா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் அப்படியே பிரைட்டா இருக்காளே.
அது என்ன ரொம்ப நாளைக்கு அப்புறம்? அப்பா அவ இந்த வீட்ல இருந்தா நிம்மதியே இல்லைன்னு சொல்ல வரியா?
ஐயோ சித்தி, நான் இந்த ஆட்டத்துக்கே வரல. இது ரத்த பூமின்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் தெரியாம டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு.
வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காம இப்படி நாலு இடத்துக்கு போயிட்டு வந்தா தான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும்.
ஆமாப்பா, இதே மாதிரியே எங்க காலேஜ்ல கூட எல்லா ஓல்ட் ஸ்டூடெண்ட்ஸையும் கூப்பிட்டு ஒரு ரீயூனியன் கண்டக்ட் பண்ணணும்னு வெண்பா சொல்லிட்டு இருந்தா.
சூப்பர்ரா, பழைய ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் மீட் பண்றதை விட லைஃப்ல வேற என்ன இருக்கும்?
கரெக்ட்பா.
உடனே கெட் டுகெதர் வை. ம் ஓகே, எனிவேஸ் நீங்க போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, எல்லாரும் சாப்பிடலாம்.
யா
ம்.
யா ஓகேப்பா, போலாம் வா.
ஓகே.
யா போலாம்.
ம்
அகில் ரொம்ப thanks.
ம் எதுக்கு
ரெசார்ட்ல நடந்ததை பத்தி நீ அத்தை மாமா கிட்ட போட்டு கொடுக்காம இருந்தல்ல, அதுக்கு தான். நான் நிஜமா தான் அகில் சொல்றேன், thanks.
போட்டு கொடுக்காம இருந்தது? நான் மட்டும் இல்லை, கண்ணம்மா நீயும் தான். நேற்று நீ ட்ரிங்க்ஸ் பண்ணி டான்ஸ் ஆனதை பார்த்துட்டு என்கிட்ட ஃபர்ஸ்ட் சொன்னதே அவங்க தான். ஆனா அண்ணி அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்களா உன்னை பத்தி? இதுவே நீயா இருந்தா என்ன பண்ணிருப்ப? அது உனக்கே தெரியும். எனிவேஸ், ரிசார்ட்ல நடந்ததை பத்தி எல்லாம் நான் எதுவும் பெருசா எடுத்துக்கல. Just leave it.
நிஜமாவே எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் ட்ரிங்க்ஸ் பார்ட்டியில இருந்து ஒதுங்கிதான் இருந்தேன். நீ என்ன தப்பாலாம் நினச்சிடாத அகில்.
Hey, அதை விடு அஞ்சலி. நிஜமா அதை ஒரு விஷயமாவே நான் நினைக்கவே இல்லை. உன் மேல எந்த தப்பும் இருக்காதுன்னு என் மனசு நம்புது. நான் எப்பவுமே கண்ணால பார்க்கறத விட என் மனசுல தோன்றதை நம்புறவன். ஆமா, அந்த ரீயூனியன் போயிட்டு வந்ததுல நீ ஹாப்பி தானே?
ரொம்ப ரொம்ப ஹாப்பி அகில். எல்லாரையும் எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் பார்க்குறேன்னு தெரியுமா? அதுல வனிதான்னு ஒருத்தி, அவளும் நானும் யூகேஜில இருந்து 12th வரைக்கும் ஒரே பெஞ்சு, பக்கத்து பக்கத்துலேயே தான் உட்காந்துட்டு இருப்போம்.
ஆனா அவ இப்போ 2 குழந்தைக்கு அம்மாவாயிட்டா.
2 குழந்தைங்களுக்கு அம்மா.
ஆமா அகில்.
சரி, இப்ப நீ என்ன சொல்ல வர?
நான் எதையும் நினைச்சால சொல்லல அகில், சும்மா சொன்னேன். அவ்வளவுதான். மொத்தத்துல ரீயூனியன் போயிட்டு வந்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அகில், நேத்து நைட்டு ரூம்ல என்ன நடந்துச்சுன்னு சுத்தமா மறந்து போச்சு. நான் எதுவும் உன்கிட்ட தப்பாலாம் நடந்துக்கலல்ல?
தப்பா நடந்துக்கலையா? உங்ககிட்ட இருந்து என் கற்பை காப்பாத்திக்க நான் பட்டப்பாடு எனக்கு தானே தெரியும். அப்படியே கொஞ்சம் நெஞ்ச அட்டூழியமா பண்ண?
நிஜமாதான் சொல்றியா?
ஆமா, இவ பெரிய கட்டுறது தமிழ் ஆனந்தி, நிஜமா தான் சொல்றியாமா? உனக்கு என்ன, நீ குடிச்சிருந்த போதையில ரகலை பண்ணிட்டு குப்புற அடிச்சு தூங்கிட்ட. எனக்கு தான் வந்த தூக்கமும் போயிடுச்சு. சரி சரி, வெக்கத்தை குறை.
ஹாய் வெண்பா, வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
ஹாய். இல்ல இப்பதான் வந்தேன்.
சரி, என்ன சாப்பிட்ற?
இந்தா நீயே சொல்லு.
ஓகே, காஃபி அமெரிக்கானோ ஓகேவா?
ஆ ஓகே. யா, நானும் அதே ஆர்டர் பண்றேன்.
Excuse me,
sir
யா.
சொல்லுங்க மேம்.
ரெண்டு coffee americano.
Okay sir.
யா. அப்புறம் வெண்பா, என்ன திடீர்னு காஃபி ஷாப்க்குலாம் வர சொல்லியிருக்க? நானே வந்து ரொம்ப நாள் ஆச்சு ஆக்சுவலாக.
பாரதி, நான் ஒரு விஷயம் சொன்னா நீ டென்ஷன் ஆக மாட்டியே?
இந்த காஃபி ஷாப், இந்த என்விரான்மெண்ட் கண்டிப்பாக டென்ஷன் ஆக விடாதுன்னு நினைக்கிறேன். நீ சொல்லு.
நான் திரும்ப திரும்ப இதை பத்தி பேசுறேன்னு தப்பா நினைக்காத பாரதி. என் மனசுல தோன்றதை நான் சொல்றேன். அந்த வருண் கிட்ட கொஞ்சம் உஷாராவே இருந்துக்கோ, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
திரும்பவும் முதல்ல இருந்தா?
எனக்கும் எதுக்கு திரும்ப திரும்ப இதை பத்தி பேசுறேன்னு தான் தோணுது. ஆனா உன் ஃப்ரெண்டா இப்ப இதை நான் சொல்லாம விட்டா நாளைக்கு ஒரு மாதிரி எனக்கு கில்ட்டியா இருக்கும்ல.
நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு. ரெசார்ட்ல நடந்ததெல்லாம் சரின்னு நினைக்கிறியா?
இப்போ அங்கே என்ன தப்பா நடந்து போச்சுன்ற? இதை பற்றி நேற்று நைட் நம்ம காரில் வரும்போதே பேசணும்ல, அப்போவே இந்த பேச்சு ஏதோ ஒன்று நிறுத்திக்கோன்னு சொன்னேன்ல, திரும்ப என்ன?
ஓகே, வருண் உனக்கு யாரு? உன் ஒய்ஃபோட ஃப்ரெண்டு. அதுவும் ஸ்கூல்ல படிச்ச எத்தனையோ வருஷம் கழிச்சு மீட் பண்ற ஃப்ரெண்ட். அவன் கூட உன் ஒய்ஃபை தனியா கார்ல ஏத்தி அனுப்பி விடுற. ஓகே, கார் உன் வீட்டுக்கு தான் போகுது. It's day time, that's fine. வருணுக்கு ஒரு அவார்ட் கிடைக்குது. எதுக்கு? சின்னஞ்சிறு கிளியேன்னு ஒரு புக்குக்கு. அந்த தலைப்பிலே கண்ணம்மாங்கிற பேரும் மறைஞ்சிருக்கு.
ம்,
ஒரு புக்கை அவன் கண்ணம்மாக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்கான். புக் முழுக்க கண்மணிங்கிற பேர்ல கண்ணம்மாவை தான் வர்ணிச்சு வர்ணிச்சு எழுதியிருக்கான். அதையும் நீ கேஷுவலா எடுத்துக்கிட்ட பாரதி. அப்புறம் அந்த வருண் ஒரு டின்னர் பார்ட்டி தரான். பொதுவா எல்லாரும் ஹோட்டலுக்கு தானே கூட்டிட்டு போவாங்க. ஆனா வருண் வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். அவன் வீட்லயே நைட்டு தங்கிக்கிட்ட, நீ குடிச்சிட்டு மட்டையாயிட்ட. நடு ராத்திரியில இருந்து வருணும் கண்ணம்மாவும் விடிய விடிய பேசிட்டு இருந்தாங்க. அவன் அம்மாவோட புடவைய கண்ணம்மாவுக்கு கட்டிக்க கொடுக்குறான். You know what Bharathi, அந்த புடவைய வருணோட அம்மா தன்னோட வருங்கால மருமகளுக்காக ஆசை ஆசையா வாங்கி வச்ச புடவை. இது கூட வருண் சொன்னதுதான்.
போதும் வெண்பா, இதை நான் கேட்க விரும்பல.
பட் நான் இன்னும் சொல்லியே முடிக்கல பாரதி. அன்னைக்கு ஸ்கூல்ல அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு லவ் இருக்குன்னு நான் சொன்னப்போ என்னை திட்டி வெளியில அனுப்பிச்சிட்டல. ஆனா ரெசார்ட்ல அது உன் காது படவே கேட்ட. அப்புறம் நேத்து நைட் என்ன நடந்துச்சுன்னு பாத்தியா?
Excuse me ma'am.
என்ன நடந்துச்சு?
மிட் நைட் 3 மணிக்கு செக்யூரிட்டி கூட தூங்கிருப்பாரு. அந்த நேரத்துல கண்ணம்மாவுக்கும் வருணுக்கும் ஒரே நேரத்துல தூக்கம் போயிடுச்சா? ரெண்டு பேரும் வெளியில வந்து கேம்ப் ஃபயர் போட்டு அம்புலியில் நனைந்து அன்பு கதை பேசி விடியாத இரவுன்னு விடிய விடிய ஸ்வீட் நத்திங்ஸ் பேசிட்டு இருப்பாங்களாம். என்னடா இதெல்லாம்? எனக்கே இதை பார்க்கும்போது செம்ம காண்டாயிடுச்சு. நீ கண்ணம்மாவோட புருஷன், நீ போய் அவனை ஒரு செம்ம சாத்து சாத்திருப்பேன்னு நினைச்ச. நீ போய் ரொம்ப கூலா உட்காந்து பேசி.
You stop it. You have already crossed your limits, okay?
ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன். நம்ம அந்த நேரத்துல ஒர்க் முடிச்சுட்டு போனதுனால ரெண்டு பேரும் தனியா உட்கார்ந்து பேசிட்டு இருந்தத பார்த்தோம். ஆனா ரெண்டு பேரும் ஒரே ரூமுக்குள்ள போயிருக்க மாட்டாங்கன்னு என்னடா நிச்சயம்?